ஏமா, நேற்று நைட்டுக்கு தான் பழைய சோறு போட்டேன், இப்பயும் அதே தானா? நான் என்னடி பண்றது, இருக்கிறத வச்சுதான் நம்மளும் சாப்பிட முடியும். இல்ல என்ன காசா பணமா என்ன இருக்கு? எதுவும் கிடையாது. இருக்கிறத வச்சு நம்மளும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்காக தினமும் பழைய சோறா போட்டினா அப்புறம் அதே தான் சாப்பிட்டாகணும். ஆ, பழைய சோறு எப்படி மிஞ்சிச்சு உனக்கு? 3 நாளைக்கு முன்னாடி வச்ச சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன், அதனாலதான். என்னது 3 நாளைக்கு முன்னாடி வச்சதா? ஐயய்ய ஐயன்னு எதையும் யோசிக்க கூடாது, எதுவாக இருந்தாலும் இங்கே சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவருமா, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன அவன் புருஷன் வீட்டுக்கு கிளம்பிடுவியா? இருந்தாலும் இருப்பேன், ஆனா அங்க போகவே மாட்டேன். இப்படியே எத்தனை நாளைக்கு தான் சொல்லிட்டு இருப்பேன்னு தெரியல. என் அப்பா இருக்கிற வரைக்கும் இதே தான். நானே எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். சரி, பசிக்குதுன்னு சொன்னில, வா சாப்பிட போலாம். ம், இதோ வரேன். இங்க இருந்த வரைக்கும் நேத்துல இருந்து பழைய சோறா போடுதாம்மா. என் புருஷன் வீட்டுல விதவிதமா சமைச்சு நானே சாப்பிடுவேன். ஆனா இங்க இப்படி சாப்பிட்ற நிலைமை நமக்கு ஆயிருச்சு. என்ன பண்றது, எல்லாம் சமாளிச்சுதான் ஆகணும். எனக்கு ஆசைப்பட்டு பழைய சோறை வேணாம்னு சொன்னா அவ்வளவுதான். திரும்பி அங்க போனா நம்ம நிம்மதி இருக்காது. வேண்டாம்ப்பா, இங்கே இருந்துட வேண்டியதான். என்ன சமைச்சு முடிச்சாலா இல்லையா? ஒரு வாசமும் வரல. அவங்க அண்ணனுக்கு அன்னைக்கு ஏதோ ருசியா சமைக்கிறேன்னு சொன்னா என்னத்த அப்படி சமைக்கிறா?
அத்தா நல்லா இருக்கீங்களா?
ஆ வாப்பா கதிரு, வாமா சுதா. ஆ நல்லா இருக்கேன்பா. நான் நல்லா இருக்கேம்மா.
எங்க தங்கச்சியை காணா?
வரேன்னு சொன்னதுனால உள்ளார சமைச்சிட்டு இருக்கா. சரி எல்லாத்தையும் அரைஞ்சு கொடுத்துட்டேன். சமைக்கிறேன்னு சொன்னேன். வேணாத்த நானே சமைக்கிறேன், பரவாயில்ல நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னா. சரி அதான் உள்ளார சமைச்சிட்டு இருக்கா. சரி சமைச்சு வை, நானும் பாத்திரத்தை விளக்கிறேனே. எல்லாம் முடிகிற வரைக்கும் நீ கிச்சன் பக்கமே வரக்கூடாது, போய் உட்காருங்க அப்படின்னா. அதனாலதான் இங்க உட்காந்துருக்கேன்.
ஆ சரிங்கம்மா.
அண்ணே வாங்கண்ணே, வாங்க. நீ ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம்மா. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? பிள்ளைங்களா எப்படி இருக்காங்க?
உங்க புண்ணியத்துல எல்லாரும் நாங்க நல்லா இருக்கோனே. ஆமா, என்ன புண்ணியத்துல நல்லா இருக்கோம். விஷயத்துக்கு சொல்றதுக்காக வீட்டுக்கு வரானே, தங்கச்சிக்கு ஏதாவது வாங்கிட்டு வரான்னு பார்த்தா இங்க வீசிட்டு வரான். இதெல்லாம் இவளுக்கு அண்ணன் அப்படியே பார்த்தோன்னா இழிப்பு வேற. என்ன குடும்பமோ தெரியல. சீ.
எனக்காக பூவு ஸ்வீட் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோமா. இந்தா.
ஆஹா, நம்ம பாட்டுக்கு தேவையில்லாம வாய் விட்டுட்டோமே. இல்ல இல்ல, மனசுல தான் பேசிக்கிட்டோம்.
இந்தாம்மா பூவு.
என்ன தலைமுடி நீளமா இருக்க அண்ணி மாதிரி இத்தனோடு மொட்டை தலையாட்டம் இருக்கு, அதுக்கே இவ்வளவு பூ வாங்கிட்டு வந்திருக்க?
பாப்பாக்கு வச்சு விடுமா.
பாப்பாக்கா? சரி சரி கொடு. ஸ்வீட்டை ஏன்ட்ட கொடுங்க தம்பி, நான் வச்சிருக்கேன்.
ஆ சரிங்க அத்தை.
எனக்கும் ஸ்வீட்டுனா ரொம்ப பிடிக்கும், சும்மா ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிடுவேன். ஆமா, அப்படியே உங்களுக்கு சுகர் இருக்கு. இல்லை ஸ்வீட்டு சாப்பிட்றாங்களா? ஸ்வீட்டு கொடுங்க அதை.
ஏமா ஒரு ஸ்வீட்டு தானே சாப்பிட்டு போறாங்க விடு.
பாருங்க தம்பி, எதுவாக இருந்தாலும் எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறா. எல்லாம் அவ பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறா. நீங்களே கேளுங்க.
அத்தையும் சாப்பிட்டு போறாங்க விடு.
அண்ணே சாப்பிட்டா அவ்வளோதான், எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. நீ வேற சாப்பிட சொல்லிட்டு டப்பா ஃபுல்லாக காலி பண்ணிட்டா என்ன ஆகுறது? அப்புறம் ஆஸ்பத்திரியில தான் இருக்கணும். ஏன்னா நீ வேற. ரெண்டு பேரும் நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
அப்புறம் தம்பி, கடையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல அத்தை, வியாபாரம் இப்போ டல்லா தான் போயிட்டு இருக்கு.
எல்லா பக்கமும் சின்ன சின்ன மளிகை கடையா வச்சிடறாங்க.
ஆமாத்த, அதனால தான் வியாபாரமும் சரியா ஓட மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. அங்க அத்தால போனா வியாபாரம் ஓடுது. பகல்ல சாயந்தரம்னா வியாபாரம் கொஞ்சம் மட்டியா தான் இருக்கு. என்ன சீரனா ரெகுலர் கஸ்டமர் வந்து ஜாமான் எடுப்பாங்க, அது பரவாயில்ல கொஞ்சம்.
சரி தம்பி, திருதிப்புன்னு பாப்பாக்கு நிச்சயம் பண்ணிட்டியே. அப்புறம் வீடு பாக்குறது, பொண்ணு வீடு பாக்குறது, அதுக்கெல்லாம் கூப்பிடவே இல்லைங்களே.
அது வந்து
அண்ணன் எனக்கு சொன்னாரு, நான் தான் போல. தம்பி சொல்லியிருக்கு, ஏன் நீ போல? அண்ணன் போன விசேஷத்துக்கு கூட போக நேரம் இல்லையா? உங்க அண்ணன் கூப்பிட்டு போலங்கிற. ஆமா, பொழுதுனைக்கு எங்க வீட்டுல வேலை சரியா போயிருது.
எங்க நான் அண்ணன் விசேஷத்துக்கு போறது? அண்ணா அண்ணி ரெண்டு பேரும் இருந்தாங்க, தண்ணியை குடிய, போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
எல்லாம் வேண்டாமா, பரவாயில்ல, எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம்.
நம்ம வீட்டுக்கு வந்திருக்க, அது என்ன வேணாங்கிறது? அண்ணி காப்பி சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு தான் போனாமா. உங்களுக்காக சமைச்சு வச்சதெல்லாம் நானே காயறிஞ்சு நானே சமைச்சு வச்சிருக்கேன். ஆகா, நம்ம நல்லா மாட்டி விட்டாலே. இப்பதான் நம்ம பில்டப் பண்ணி பேசிட்டு இருந்தோம்.
என்னம்மா ஒத்தையாலும் எல்லாத்தையும் சமைச்சியா?
ஆமாண்ணே, காப்பி எடுத்துட்டு வரேன்.
என் தங்கச்சி தான் எல்லா வேலையும் பார்த்தேங்குது.
என்ன தம்பி இப்பெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த வீட்டுல எம்புட்டு வேலை பாக்குறேன் தெரியுமா? பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது, துணி மடிக்கிறது, வீடு கூட்டுறதுன்னு எல்லா வேலையும் பாக்குறேன். ஆனா உன் தங்கச்சி மாதிரி வெளிப்படையா எதுவும் சொல்றதில்ல, அப்படிதான்.
ஆ சரிம்மா.
இதுல இருந்து எதுவும் குடிக்காம இருக்கீங்க, முதல்ல தண்ணியை குடிங்க. ஆ சரிம்மா. தானே உனக்கு பிடிச்சா ஃபில்டர் காப்பி போட்டிருக்கேன்.
எதுக்குமா வேண்டாம்மா, அப்புறம் நேரத்துல எதுக்குமா காஃபி எல்லாம் போட்டிருக்க?
பரவாயில்ல குடினே. நீ இந்தாங்க, நீ குடிங்க. பரவாயில்ல அமலா, அதானே தண்ணி குடிச்சேன், கொஞ்ச நேரம் ஆகட்டுமே. குடிங்க நீ, ஆறி போயிரும் காஃபி, அப்புறம் அப்புறம் சாப்பிட முடியாதே. அதெல்லாம் பொறுமையா சாப்பிட்டுக்கலாம், முத காஃபியை குடிங்க.
சரிம்மா. கடைக்கு வேற போகணுமா, காலையில இருந்து போவே இல்லை கடைக்கு.
தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அப்புறம் என்ன கடைக்கு போகணும்? கடையில் ஆள் இருக்காங்கள, அவங்க பாத்துக்குவாங்க. இன்னைக்கு ஃபுல்லா என் வீட்டில் தான் இருக்கணுமா.
அது உன் வீட்டில தான் இருக்கணுமா? நிச்சயத்துக்கு எல்லாருக்கும் சொல்லணும்ல.
அதெல்லாம் பொறுமையா சொல்லிக்கலானே, என் வீட்டில் தான் இருக்க, நான் உத்தரவு போட்டுட்டேன் அம்மா. சொல்றதை கேட்காம வீட்டுக்கு போனேன் அப்புறம் அவ்வளவுதான், இந்த தங்கச்சி உன் மேல கோச்சுக்குவேன், பாத்துக்கோ.
சரிம்மா, சாப்பிட்டு முடிச்சுட்டே போறேன் பொறுமையா.
ஆ அப்படி சொல்லுவியா? சரி காப்பியை குடி, முத குடிங்க நீ, நல்லா இருக்கும். ஆ சரி அமலா. பிள்ளைங்களாம் எப்போ வரும்? ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க வீட்டுக்கு.
ஆ சரிம்மா.
ஏ பிள்ளைங்களே பார்த்துட்டு தான் போகணும்.
ஆ சரிம்மா.
காப்பி குடிங்க, கொஞ்சம் சமையல் வேலை இருக்கு, போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
அத்தை. என்னம்மா அமலா? கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, ஹெல்ப் பண்ண வரீங்களா எனக்கு? என்ன வேலை இருக்கு? முன்னாடியே சமையல் வேலை ஆரம்பிச்சிட்ட நீ, நேரம் முடிச்சிருப்பியே. இல்லத்த, சாம்பார் ரசம் எல்லாம் வச்சாச்சு, இந்த காயை மட்டும் பொரிக்கணும். உருளைக்கிழங்கு வறுவல், முட்டைக்கோஸ் பொரியெல்லாம் நீங்க சூப்பரா செய்வீங்க. அப்படியா? அட ஆமாத்த, நீங்க செஞ்சா நல்லா இருக்கும், அதுக்காக தான் வாங்கன்னு கூப்பிடுறது. இதோ வரேம்மா, இருமா, அரிஞ்சு வச்சுட்டேன், நீங்க போய் செஞ்சுட்டு இருங்க, இந்த வந்துடுறேன். ஆ சரி சரி, உங்க அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரியே நான் சூப்பரா செஞ்சு வைக்கிறேன். ஆ சரித்த. நான் யாரு உங்களுக்கு மேல கேடிக்கு கேடி. ம், என்கிட்ட டிம்கி கொடுத்தா நான் சும்மா விட்டுருவேனா?
அமலா, 30ஆம் தேதி நிச்சயம் வச்சிருக்கோம்.
சொல்லுனே.
நீயும் மாப்பிள்ளை பிள்ளைங்க எல்லாரும் வந்துடணும்.
ஆ சரிண்ணே, கண்டிப்பா வந்துடுறேன். நான் வந்துடுறேன்னு சொல்ற, எல்லாரும் வீட்ல இருந்து வந்துடணுமா? ஆ சரிங்க. நீ புடவையெல்லாம் எடுத்துட்டீங்களா? நாளைக்கு தாம்மா போகணும்.
புடவை எடுக்க போறோம், நீ செத்த கூடமாமே.
ஆ சரிண்ணே, பார்க்குறேன். பிள்ளைங்களாம் ஸ்கூல் அனுப்பிடணும், வேலை இருக்கு, பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேனே.
ஆ சரிம்மா.
காப்பியை குடினே, ஆறிட போகுது.
ஆ
காப்பி ரொம்ப அருமையா இருக்கு. Thanks அண்ணி. கொடுங்க, நான் போய் விளக்கு போட்டு வந்துடுறேன். உட்காந்துருங்க, இந்த வரேன்.
அம்மாடி அமலா, மாப்பிள்ளையே வர சொன்னீங்கன்னா அப்படியே அவர்கிட்டே சொல்லிடுவேல.
இப்போதான் ஃபோன் பண்ணேன், ஏதோ கடையில் வேலையா இருக்காரா. ஃபோன் பண்ணி அவருக்கு சொல்லிடு, வேற எதுவும் வேண்டாம், ஒன்றும் நினச்சிக்க மாட்டாரு. ஆ அப்படியே மாமனாருக்கு சொல்லிடுனே.
ஆ சரிம்மா, சொல்லிடுறேன்.
சரி வர இரு. ஏங்க இந்தாங்க.
என்ன சுதா?
நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறது நீங்கள், நான், சுவாதி பாப்பா, ஜோதி பாப்பா, அவ்வளோதான். வேற யாரையும் கூப்பிடல. எதுக்கு உங்கள் தங்கச்சியை கூப்பிடுறீங்க?
சரி விடு, வந்துட்டு போகுது.
வந்தா மட்டும் எதுக்குங்க கூப்பிடுறீங்க?
சரி விடு, வரட்டும் விடு.
அவ வந்தா சும்மா இருப்பாளா? அவ ஒரு புடவை கேட்பா.
கேட்டா வாங்கி கொடுத்துட்டு போறது.
இதுவே நான் கேட்டால் வாங்கி கொடுப்பீங்களா? நம்ம பொண்ணு நிச்சயத்துக்கு எனக்கு புடவை வேணும்னு சொன்னதுக்கே வீடுல புடவை இருக்கு, எதுக்கு வேணும்னு கேட்டீங்க. இப்போ உங்க தங்கச்சி கேட்டா மட்டும் எடுத்து கொடுத்துருவீங்களா?
சரி விடு, இப்ப என்ன உனக்கு? பாப்பாக்கு அதுல எதுவும் விழுந்துற போது தப்பா நினைச்சுக்க போறா.
ஆமா போங்க. அண்ணே.
சொல்லுமா.
சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வானே போய் சாப்பிடலாம்.
அப்படியாம்மா, சரிம்மா சாப்பிடலாம்.
டேபிள் இலை விரிச்சு வைக்கிறேன், வாங்க சாப்பிட.
ஆ சரிம்மா.
வந்ததுலேருந்து வாயை திறந்ததுலேருந்து அண்ணே அண்ணே அண்ணன் தான். அப்படியே நீ வாங்க நீ சாப்பிடுன்னு கூப்பிட்டாளா, அண்ணே சாப்பிடவானே, அண்ணே டீ குடினே, தண்ணி குடினே தான் சொல்லிட்டு இருக்கா.
ஐயய்ய, என்ன இப்படி பேசிட்டு இருக்க நீ? சின்ன பிள்ளையில இருந்து என் மேல ரொம்ப பாசமா இருக்கும்.
அதுக்காக இப்ப கூட பாசம் பொங்கிருச்சோ?
ரொம்ப தப்பு சுதா, இப்படிலாம் யோசிக்காத. இப்படி இருந்தவ நீ என் தங்கச்சிக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறவ. இப்ப ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க? யாருக்காக சமைச்சு வைக்கிறது தங்கச்சி? நமக்காக தானே.
உங்களுக்காகன்னு சொல்லுங்க.
எனக்கு மட்டும் தானே சமைச்சு வச்சிருக்கணும்.
காதார கேட்டேனே, அண்ணே சாப்பிடவானேன்னு சொன்னாலே.
பொதுவா சொல்லிருப்பா வாங்கன்ட்டு, இதை போய் பிரிச்சு பேசுற. இப்படி நடந்துக்கிட்டேன்னு தெரியல சுதா.
ஆமா, எனக்கு மட்டும் தான் இப்படி இருக்கு போங்க. இந்த மாதிரி என் அண்ணன் வீட்டுல வா சுதா சாப்பிடலாம், வா தங்கச்சி சாப்பிடலாம்னு சொன்னா நீங்க சும்மா விட்டுருவீங்களா? அண்ணே உன்னே தான் கூப்பிடுறாரு, உங்ககிட்ட தான் பேசுறாரு, எதுவும் வேண்டாம் நீயே போய் சாப்பிடுன்னு உனக்குல கிளம்பி இருப்பீங்க. நான் மட்டும் நீங்க சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருக்கணும், அப்படித்தானே?
ஐயோ சரி விடு. தங்கச்சியை கூப்பிட்டு அண்ணியே சாப்பிட கூப்பிடுப்பான்னு சொல்லட்டுமா?
ஐயோ சாமி, ஒண்ணும் வேண்டாம்ப்பா, வாங்க சாப்பிட்டு கிளம்பலாம்.
ம் சரி வா. வீரா போய் பேச்சு வேற பேசிட்டு இருப்ப, கூப்பிடல பேசலன்ட்டு.
வாங்க சாப்பிட்டு கிளம்பணும், மற்ற விடலாம் இருக்கு.
வா போய் சாப்பிடலாம். அம்மா,
அப்பெல்லாம் ரெடியா இருக்கு, வந்து சாப்பிடு.
கடையில வேலை பார்க்கும் போது தங்கச்சி ஃபோன் பண்ணிச்சு.
சரி,
எப்படியா இருந்தாலும் அவளுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கோம்.
விட்டு போய் அவள்கிட்ட சொல்லிட்டு வந்துடு. அப்படியே எனக்கு நீங்க கூட வந்துன்னு சொல்லிட்டீனா அவளும் அப்போதைக்கு ரெடி ஆயிடுவாள.
நான் போய் சொல்லிடுவேன். ஆனா வீட்டுக்கு போவே எனக்கு பிடிக்கல.
என்னப்பா இப்படி சொல்ற? நீ தான் போய் பேசணும் அவகிட்ட. பொண்டாட்டிக்கிட்ட நீ பேசாம நான் வந்து பேச முடியுமா? இது பேச ஆரம்பிச்சேன்னா அவ்வளவுதான், ஏழை குணமா என்ன பேச ஆரம்பிச்சிருவா. எதுக்கு இது தேவையா? நீ பேசுனா சரி வரேன்பா, அதுக்கு தான் சொல்றேன்.
நீ கூட வாமா, போயிட்டு வந்துடலாம்.
இது நானும் கூட வரணுமா?
ஆமாம்மா, நான் மட்டும் எப்படி தனியா போறது?
நீ ஏன்பா பயப்படுற? அது உன் வீடு சரியா? போய் தைரியமா பேசு, எதுக்கு அவளுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க?
துணைக்கு நீங்களும் கூட வந்தீங்கன்னா நல்லா இருக்குமா, அதுக்கு தான் சொல்றேன்.
சரிப்பா போலாம் இரு, நீ சாப்பிடு.
நாளைக்காவது போய்க்கலாமா?
நாளைக்கு போய்க்கலாமா? சரி நாளைக்கு போலாம், நீ போய் முத சாப்பிடு போ.
ஆ சரிம்மா. தங்கச்சி பொண்ணு நிச்சயத்துக்கு நம்ம என்ன செய்யணும்?
9ன்னு தட்டு வைக்கணும், உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், மாலை வாங்கி போடணும். வேற எதுவும் இல்லப்பா. காசு வச்சிருக்கீல?
அதான் வேலை பார்த்து காசு இருக்கேம்மா, அப்புறம் என்ன?
என்ன சொல்லுப்பா, ஏதோ கொஞ்சம் காசு சேமிச்சு வச்சிருக்கேன், அதை வச்சு சமாளிச்சுக்கலாம்.
ஆ சரிம்மா.
போய் முத போய் சாப்பிடு போ.
ஆ சரிம்மா, சாப்பிட்றேன்.
இது சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
நானே சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்கம்மா.
ஆ சரிப்பா. என்னை வேற கூட கூப்பிட்றான் வாமான்ட்டு, என்ன சொல்ல போறாலோ தெரியல. அவ பேராண்டி பார்க்க போறப்பயே அவ பிரச்சனை பண்ணா, இப்ப பொண்ணு நிச்சயத்துக்கு வாடின்னு சொன்னா என்ன சொல்ல போறாலோ தெரியல. போய் கூப்பிடுவோம், என்னதான் சொல்றான்னு பாப்போம். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு அவளும் கலந்துக்கணும்ல, இல்லாட்டி நல்லாவா இருக்கும்? ங்கிற முறையில எல்லாமே அவ தானே செஞ்சாகணும். என்ன நடக்குதுன்னு தெரியல, பாப்போம்.
தலைவலி ரொம்ப குடைச்சலா இருக்கு, தலை வேற வலிக்குது. எப்பா இந்த டைம்ல இஞ்சி டீ போட்டு குடிச்சா நல்லா இருக்கும். புஷ்பா, புஷ்பா, அதான் ஆள் இல்லைல்ல, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டால. ஐயோ இப்போ என்ன பண்றது? தலையை வேற ரொம்ப வலிக்குதே. நமக்கும் டீ போட வராது, கடையில உட்காந்துருக்க முடியல, ரொம்ப தலைவலியா இருக்கும். வீட்டுக்கு வந்தாச்சு, வீட்டுல இவனும் இல்ல. சரி போய் கடையில வாங்கி குடிச்சுக்க வேண்டியதுதான். ம்.
கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இஞ்சி டீ போட்டு தரீங்களா?
போட்டு தரேனே.
வாங்கண்ணே, இது தெருவில் தான் இருக்கீங்க, ஆனா நம்ம கடைக்கு டீ வாங்க வர மாட்டீங்க. இப்ப புதுசா வந்திருக்கீங்க. சீக்கிரம் போடுப்பா, ரொம்ப தலையை வலிக்குது எனக்கு. வெயிட் பண்ணுங்க, 5 நிமிஷத்துல போட்டு தரேன். சேர்ல உட்காருனே, போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரிப்பா. அப்பா, டேய் பரத், என்னடா இங்க? இந்த ஒரு 2 நிமிஷம் வந்துடுறேன் தம்பி. சரி பேசிட்டு வாங்கண்ணே. என்னடா பாதியிலே காலேஜ் முடிச்சு வந்துட்ட? கிளாஸ்ல உட்காந்துருக்க முடியலப்பா, ஒரு மாதிரியா இருந்துச்சு. என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? எதுக்கு டீ கடைக்கு வந்திருக்க? எதுக்கு வருவேன், டீ குடிக்கதான். தலையே ஒரு பாரமா இருந்துச்சு, தலையெல்லாம் ரொம்ப வலிச்சுச்சு, அதான் டீ குடிக்கலான்னு வந்தேன். சரிப்பா, வீட்டுல பால் இருக்கேப்பா, போட்டு குடிக்க வேண்டியதானே? என்ற மவனே, எனக்கு டீ எல்லாம் போட தெரியாது. வந்து டீ போட தெரியாதா? ஆமாண்டா, அதுக்காக தான் கடைக்கு வந்துட்டேன். அம்மாவே வீட்டுல இருந்துச்சுன்னா 2 திட்டி திட்டிட்டு உனக்கு டீ போட்டு கொடுத்துருக்கோம். ஆமாண்டா, நானே அப்படிதான்டா யோசிக்கிறேன். எனக்கும் அப்படிதான்ப்பா ஒரு மாதிரியா இருக்கு. எல்லா நேரமும் நம்ம கூட இருந்த அம்மா எப்பவுமே நம்ம கூடயே இருக்கும். ஆனா இப்ப அது அம்மா செடி கிளம்பிருச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. போயிட்டு கேட்டா போய் கூப்பிடாத வேணாம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் போய் அம்மா கூட்டிட்டு வந்துடலாமா? வேணாண்டா விடுறா, அவளே வரட்டும். அவளே வீட்டுக்கு வரணும்னா நமக்கு தான்ப்பா கஷ்டம். இதனால தான் நம்மளும் கடையில வாங்கி சாப்பிடுறது. காப்பி டீ கூட கடையில வாங்கி குடிக்கிறோம். அதாவது உங்க அம்மா தான் புரிஞ்சுக்கணும். சின்ன பிள்ளைங்க தனியா இருந்து கஷ்டப்படுவாங்களே, என்ன பண்ணணும்னு நினைச்சாலா அவ? இல்ல, அவளே மேதாவித்தனமா ஊருக்கு போயிட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணல, என்ன இதுன்னு கூட கேட்கல. நம்ம மட்டும் ஏன்டா கூட்டிட்டு வந்தோம்? இப்படியே இருப்பா. நீ அவ இப்படி பேசுற? நீ தான் அம்மாவை கூப்பிட வேணாம் விடுப்பா அதுவா வரட்டுன்னு சொன்ன. உனக்கே மனசு கேட்கலையா? எனக்கு கிளாஸ்ல உட்காந்துருக்கும் போது அம்மா நினப்பாவே இருக்கு. கிளாஸ் எதுவுமே என்னால அட்டன் பண்ண முடியல. ஆனா உனக்கு அப்படி இல்லையாப்பா? எனக்கும் அப்படிதான் இருக்கு. அதுக்கு தான் சொல்றேன், வா ரெண்டு பேருமே போய் கூட்டிட்டு வருவோம். என் மேல அம்மா கோவமா இருக்காது, நான் கூப்பிட்ட உடனே வந்துரும். அவ வரமாட்டாடா. அதெல்லாம் வந்துரும்பா. ஆனா நீ உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணு, இப்ப வரேன்னு சொன்னா நம்ம ரெண்டு பேரும் போய் கூட்டிட்டு வந்துடலாம். ஆ சரிப்பா. ஆ சரிப்பா, முத போய் நீ டீயை குடிச்சிட்டு வா போ. நீ டீ குடியே வா. அதெல்லாம் வேண்டாப்பா, நீ குடிச்சிட்டு வா, வீட்டுக்கு போலாம். நீ டீ போட்டுட்டேன், இதோ வரேன். அப்பா டீ குடிச்சிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் உங்க அம்மாட்ட பேசிக்கலாம். ஆ சரிப்பா.